மாத்ருபாஷா குப்த், அதுதான் என் பேரு. அதுதான் <laughs> அதுதான் என்னோட சவாலும் கூட.
விசித்திரமான சவால். <laughs> சரி, அது இருக்கட்டும். நீங்க ஏன் எல்லா திசைகள்லையும் வணங்குறீங்க?
மகாராஜா, இவர் சாதாரணமானவரா தெரியல, விசித்திரத்தோட மொத்த உருவமா தெரியறாரு.
காண்டா.
காண்டா. மகாராஜா, இவர் என்ன ஏளனம் பண்றாரு. ஏதோ ஒரு மொழியில என்ன தவறா பேசுறாரு. இது எனக்கு பெரிய அவமானம், அரசவைக்கு அவமானம்.
குப்த அவர்களே, நீங்க இப்படி பேசினதுக்கு காரணம்?
நான் அவரை ஏளனமா ஒன்னும் பேசல மகாராஜா. நான் இவரை பைத்தியம்னு மட்டும்தான் சொன்னேன். குஜராத்தில பைத்தியங்களை காண்டான்னு சொல்லுவாங்க.
குப்த அவர்களே, நீங்க எங்க குருதேவரை, ஆச்சாரியர் தாத்தாச்சாரியரை பைத்தியம்னு சொல்றீங்க. இது மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு மரண தண்டனை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு.
மகாராஜா, ஒருவேளை நான் பண்ணுனது தப்புன்னு தோணுச்சுன்னா எனக்கு தூக்கு தண்டனையை கொடுங்க. ஆனா நான் என்ன பார்த்தேனோ அதை தான் சொன்னேன்.
அப்படி என்ன பாத்தீங்க? தெளிவா சொல்லுங்க.
மகாராஜா, ஒரு விஷயத்த சொல்லும் போது அதை முழுசா கேட்காம நடுவுல மூக்க நுழைச்சா அது பைத்தியக்காரத்தனம் தானே. நான் 4 திசையில வணங்கும் போது இவரு நடுவுல மூக்க நுழைச்சாரு, அது தப்பு தானே? கடவுள் இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்காரு. அப்புறம் இந்த மொத்த திசைகளும் அவரோட மறுரூபமா என்ன பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் துர்கா சப்தசதியில கூட அம்மனோட அருளால எல்லா திசைகள்லயும் பாதுகாப்பு கிடைக்கும்னு தெளிவா போட்டிருக்கு. அதனால மகாராஜா, நான் எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிச்சாலும் எல்லா திசைகளையும் வணங்கினதுக்கு அப்புறம் தான் ஆரம்பிப்பேன் மகாராஜா. அப்புறம் யாரெல்லாம் என்ன ஏளனம் பண்றாங்களோ அவங்கள நான் பிராந்தன்னு சொல்லுவேன்.
பாத்திரமா? மகாராஜா, இவர் என்ன பாத்திரம்னு சொல்றாரு. நான் என்ன சமையல் பண்ற பாத்திரமா? மகாராஜா, இவர் மறுபடியும் மறுபடியும் என்ன அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
<laughs> நான் பாத்திரம்னு சொல்லல, பிராந்தன்னு சொன்னேன். மலையாளத்துல பைத்தியத்தை பிராந்தன்னு சொல்லுவாங்க. மராட்டில பேலா, பஞ்சாபில பாவ்லா, உருதுல அகமத், அப்புறம் சிங்களத்துல பிஸ்ரூத்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம்
போதும் போதும், பைத்தியம்னு சொல்லிட்டீங்க. அதை ஏன் இத்தனை மொழிகள்ல சொல்றீங்க?
<laughs>
குருதேவா, நீங்க என்ன பண்ணீங்க?
மகாராஜா,
இவர் சொல்ல வந்ததை சரியா கேட்காம சரியா புரிஞ்சிக்காம நீங்க அவரை பார்த்து சிரிச்சிருக்கீங்க. அப்படி பண்ணது சரியில்லை. அவரை இழிவுபடுத்த நினைச்சு கடைசியில உங்களை நீங்களே இழிவுபடுத்திக்கிட்டீங்க.
பாத்தியா ராமா, இவரை பார்த்தா சாதாரண ஆள் மாதிரி தெரியல, ரொம்ப சாதுரியமா பேசுறாரு. இவரு தாத்தாச்சாரியார மட்டும் அவமானப்படுத்தல ராமா, நம்ம மகாராஜாவையும் அவருக்கு எதிராக பேச வச்சுட்டாரு. அவரு நினைச்சாலும் இவருக்கு தண்டனை கொடுக்க முடியாத நிலைமையில அவர் இருக்காரு.
அப்புறம் சொல்லுங்க குப்தா அவர்களே, உங்களுடைய சவால் தான் என்ன?
மகாராஜா, என்னோட பேர் தான் என்னோட சவாலு.
பேரே சவாலா? அப்படின்னா?
அப்படின்னா பாரத நாட்டுல எத்தனை மொழிகள் இருக்கோ அது எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். ஆனா என்னோட தாய்மொழி எதுன்னு யாருக்கும் தெரியாது. அதனாலதான் நான் என்னோட பேரை மாத்ருபாஷா குப்துன்னு வச்சிருக்கேன். நான் 9 ராஜ்யங்களை கடந்து வந்திருக்கேன். போன எல்லா இடத்துலயும் நான் இதே சவாலை தான் விட்டுருக்கேன். யாராவது ஒருத்தர் என்னோட தாய்மொழி எதுன்னு கண்டுபிடிச்சு சொன்னாங்கன்னா நான் என்னோட சொத்து முழுக்க அவங்க கிட்ட ஒப்படைச்சிடுவேன். மகாராஜா, நான் என்னோட சொத்தை அரசவைக்கு கொண்டு வர்றதுக்கு அனுமதி கொடுங்க.
அனுமதி உண்டு.
நல்லது. சேவகர்களே, என்னோட சொத்தை கொண்டு வாங்க.
பணத்தை சேவகர்கள் கொண்டு வராங்களா? அப்படின்னா இவர்கிட்ட நிறைய பணம் இருக்கணும்.
அதுல எந்த சந்தேகமும் இல்ல குருஜி, அதுல நிறைய பணம் இருக்கு, அள்ளிக்கலாம்.
என் மனசுல நினைச்ச விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
குருஜி, நாங்களா உங்களோட சிஷ்யங்களாச்சே. ஏன்னா உங்க மனசுல என்ன நினைச்சாலும் அது எங்க மூளைய உடனடியா வந்து சேர்ந்துரும். ஏன்னா உங்க மூளை மட்டமான மூளையாச்சே. இந்த பணம் அந்த பண்டிதர் ராமனுக்கு தான் போய் சேர போகுது.
அப்புறம் இன்னொரு விஷயம் குருஜி, இந்த தடவையும் அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான் ஜெயிக்க போறான் பாருங்க.
நான் தான் ஜெயிக்க போறேன். நான் பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பே கொடுக்க மாட்டேன்.
மகாராஜா, இது என்னோட சொத்தோட ஒரு பகுதி தான். என்கிட்ட இன்னும் இதே மாதிரி நிறைய இருக்கு. அந்த மொத்த சொத்தும் என்னோட தாய்மொழி எதுன்னு கண்டுபிடிச்சு சொல்றவங்களுக்கு சொந்தமாகும்.
அந்த பணம் இப்ப எனக்கு சொந்தமாக போகுது.
ஒருவேளை என்னோட சவாலை ஏத்துக்கிட்டு அவங்க தோத்து போயிட்டாங்கன்னா அவங்களோட மொத்த சொத்தும் எனக்கு சொந்தமாயிடும்.
புரிஞ்சுதா? இந்த அரசபையில இருக்கிறவங்க என்னோட தாய்மொழி எதுன்னு கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? ஒருத்தராவது இருக்கீங்களா? என்னோட இந்த சவால தைரியமா ஏத்துக்க தயாரா?
அந்த பணத்தை நான் எப்படியாவது அடைஞ்சே தீரணும். நான் இந்த சவாலை ஏத்துக்கிறேன்.
மகாராஜா, இந்த சவாலை ஏத்துக்கிறதுக்கு வேற தகுதியான ஆளே இல்லையா? ஏன்னா இவர்கிட்ட சவால் விடுறது எப்படி இருக்கும்னா, போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஜெயிச்சிட்ட மாதிரி இருக்கும்.
சிரிங்க சிரிங்க, வயிறு வலிக்க நல்லா சிரிங்க. யாரு வெற்றி அடைய போறாங்கங்கிறத காலம்தான் முடிவு பண்ணணும். நீங்க என்ன பைத்தியம்னு சொன்னீங்க, நான் உங்களை ஆண்டின்னு சொல்ல போறேன். ஏன்னா நான் உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு அனுப்ப போறேன். இந்த மொத்த பணமும் எனக்கு சொந்தமாக போகுது. எனக்கு
ஒருவேளை நீங்க தோத்து போயிட்டா அப்புறம் உங்களோட சொத்து, உங்களோட வீடு எல்லாமே எனக்கு சொந்தமாயிடும். என்ன சம்மதமா?
சம்மதிக்கிறேன்.
குருதேவரே, எதுக்கும் இன்னொரு தடவை யோசிச்சு பொறுமையா முடிவெடுக்கலாமே.
நான் இந்த சவால்ல இருந்து பின்வாங்கணுங்கிறது தான் உன்னோட எண்ணம் இல்லையா ராமகிருஷ்ணா? எப்பவும் போல நீ தான் வெற்றி அடையணும்னு ஆசைப்படுறல்ல, ஆனா அது நடக்கவே நடக்காது. நான் உனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டேன். நான் இந்த சவாலை ஏத்துக்கிட்டேன், ஜெயிச்சே தீருவேன்.
உங்க இஷ்டப்படியே நடக்கட்டும்.
மகாராஜா, இதுக்கான விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்.
ஆமாம் குருதேவா, எனக்கும் கூட அப்படிதான் தோணுது. இங்க பாருங்க, குருதேவர் நீங்க விட்ட சவாலை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும்னு சொல்றாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குருதேவர் அவருடைய பதில சொல்லுவாரு. அதாவது உங்க தாய்மொழி என்னன்னு சொல்லுவாரு.
சரி மகாராஜா,
அது வரைக்கும் இந்த அவை ஒத்தி வைக்கப்படுது.
உத்தரவு.
குருஜி குருஜி, நாங்க சொல்றத முதல்ல கேளுங்க குருஜி, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும்.
ஆமா குருஜி, இந்த முறை பதில் நீங்க இல்ல, நாங்க சொல்லியிருக்கோம்.
பிரச்சனை எதுவும் வராதுல்ல?
அப்படியெல்லாம் எதுவும் வராது, கவலையே படாதீங்க.
வந்தா நாங்க ஓடிடுவோம்.
சரி சொல்லுங்க, என்னோட தாய்மொழி என்ன?
நீங்களே சொல்லுங்க.
நீங்க தான் சொல்லணும்.
நீங்க உங்க தாய்மொழி என்னன்னு சொன்னாதான் என்னால சொல்ல முடியும்.
சவாலை ஏத்துக்கிட்டது நீங்க தான் ஆச்சாரியாரே. பாத்தீங்களா மகாராஜா, நான் முதல்லயே சொன்னேன்ல, இவர் போட்டியிட்டாருன்னா நிச்சயமா எனக்கு தான் வெற்றி.
<laughs> நான் வெற்றி அடையறதுக்கு முன்னாடி உங்க கூட நான் கொஞ்சம் விளையாடி பார்க்கலான்னு நினைச்சேங்க ஐயா.
சமாளிக்கிறீங்களா?
சரி, என் முதல் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாத்ருபாஷா குப்த் அவர்களே. நீங்க எங்க தங்குவீங்க?
வீட்ல, ஊர்ல, ராஜ்யத்துல,
வீடு எங்க இருக்கு? ஊர் எங்க இருக்கு? ராஜ்யம் எங்க இருக்கு?
பாரதத்தோட ஒரு பகுதியில. தோத்துட்டீங்களா?
இல்ல, இப்ப ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சிக்குவ நீ.
சரி, முதல்ல ஒரு விஷயத்த சொல்லுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
நான் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா உனக்கு சந்தேகமா இருக்கா என்ன?
நானும் இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா தான் இருக்கேன். சரி, அது இருக்கட்டும். உங்க மனைவியோட பிறந்த வீடு எங்க இருக்கு?
என் மனைவி மேல ரொம்ப ஆர்வம் காட்டுறீங்களே.
இல்ல இல்ல, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்க மனைவியோட பிறந்த வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமா இருக்கேன்.
நீங்க சொல்ல வேண்டியது என் தாய்மொழிய, என் மனைவியோடது இல்ல. அது கிழக்குலயும் இருக்கலாம், மேற்குலயும் இருக்கலாம், வடக்குலயும் இருக்கலாம், தெற்குலயும் இருக்கலாம். கேள்வி கேளுங்க.
உங்க குரு யாரு?
யாரோட பேரை சொல்றது? எத்தனை மொழி தெரியுமோ அத்தனை குருக்கள் இருக்காங்க.
மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க?
இத பாருங்க, என்னோட குரு பேரை சொன்னாலும் என் தாய்மொழியை உங்களால கண்டுபிடிக்க முடியாது. நீங்க நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கீங்க. உங்களை ஜெயிச்சுட்டு நான் வேற நாட்டுக்கும் போகணும் இல்லையா? நீங்க கேள்வியை கேளுங்க.
கேக்குறேன்.
மாட்டிக்கிட்டியா?
அது வந்து என்னன்னா, நான் உங்களுக்காக பிரத்யேகமா பலகாரம் கொண்டு வந்திருக்கேன். அதனால நான் அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க அதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நன்றி.
புரியுதா கிழவன்கிட்ட? ஓடிடலாம்.
தூக்கு வெய்யி, சாப்பிடுங்க.
வேணாமா? இங்க வச்சிரு. எப்படி சமாளிக்கிறான் பாரு கிழவன்.
சாப்பிடுங்க.
ம்.
எந்த ராஜ்யத்தோட இனிப்பை இவன் முதல்ல எடுத்து சாப்பிடுறானோ அதுதான் இவன் தாய்மொழியா இருக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது.
முட்டிக்கிட்டாரு.
சரியா முட்டிட்டீங்க.
என்ன இது பலகாரம்?
என்ன? அப்ப சாப்பிடுங்க.
உன் மண்டைய என் வாய்க்குள்ள விட்டா எப்படி சாப்பிடுறது?
ஓ,
அதுவும் சரிதான். வாடா கிழவா.
ராமா, குருதேவர் வசமா மாட்டிக்கிட்டாரு. இவரு தோக்க போறது உறுதிதான்.
ஆமாம் பட்டு, முன்ன பின்ன யோசிக்காம சவாலுக்கு முந்திரி கொட்டை மாதிரி போனா நிலைமை இப்படிதானே இருக்கும்.
இந்த பலகாரம் ரொம்ப சுவையா இருக்கு. உங்க சமையல்காரர் செஞ்சாரா?
<laughs> ஆமா ஆமா ஆமா, எங்க சமையல்காரருக்கு எல்லா பகுதியை சேர்ந்த இனிப்புகளையும் நல்லா செய்ய தெரியும். சமாளிடமணி.
அப்படின்னா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஆனா இவரை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் நான் அந்த சமையல்காரரை என் கூடவே கூட்டிட்டு போயிடுவேன். என்ன சொல்றீங்க ஆச்சாரியாரே? நீங்க தோல்வியை ஒத்துக்கிறீங்கல்ல? அப்படி இல்லைன்னா அடுத்த கேள்வியை கேளுங்க. மகாராஜா, இவரு நேரத்தை வீணாக்கிட்டு இருக்காரு.
குருதேவா, இவர்கிட்ட கேட்க ஏதாவது கேள்விகள் இருக்கா?
இல்ல இருக்கு, இல்ல இருக்கு, இருக்கு மகாராஜா. கேள்வி கேட்கணும் மகாராஜா. ஆனா மகாராஜா, எனக்கு சாயந்தரம் வரைக்கும் அவகாசம் வேணும். அப்போ நான் கண்டிப்பா இவரோட தாய்மொழி என்னன்னு சொல்லிடுவேன்.
சாயந்தரம் வரைக்கும் மட்டும் இல்ல, உங்க கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களால பதில் சொல்ல முடியாது. சரி போகட்டும் விடுங்க, நான் இவருக்கு அவகாசம் கொடுத்து பாக்குறேன்.
நல்ல விஷயம். அப்ப சாயந்தரம் நாம தர்பார்ல சந்திக்கலாம். அதுக்குள்ள இவரை கேட்க ஏதாவது நல்ல கேள்வியா யோசிச்சு வைங்க குருதேவா.
சரி மகாராஜா. எப்படியோ சாயந்தரம் வரைக்கும் தள்ளி போட்டாச்சு. ஆனா அதுக்கப்புறம் என் நிலைமை என்ன ஆகும்னு தெரியலையே.
இப்போ ஆச்சாரியரோட நிலைமை என்ன ஆகும்?
அவர் தோக்க போறது உறுதி சாரதா. இந்த சவாலை ஏத்துக்கிட்டு பெரிய தப்பு பண்ணிருக்காரு.
ஒருவேளை அவரோட இடத்துல நீங்க இருந்திருந்தாலும் கண்டிப்பா அந்த கேள்விக்கு பதில் சொல்லிருக்கவே முடியாது. ஒருத்தரோட தாய்மொழி எதுன்னு தெரியாம இருக்கும்போது அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
நீ சொல்றதும் சரிதான்.
நல்ல வேளை நீங்க அந்த சவாலை ஏத்துக்கல. இல்லைன்னா அம்மன் கருணையால கிடைச்ச எல்லா ஐஸ்வர்யமும் அந்த குப்துக்கு போயிருக்கும். என் ஆரத்தியோட மகிமையை பாத்தீங்களா? நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி நான் ஆரத்தி எடுத்தேன்ல, அதனாலதான் நீங்க தப்பிச்சிட்டீங்க.
நான் தப்பிச்சிட்டேன். ஆனா மத்தவங்க எக்கேடு வேணா கெட்டு போட்டுன்னு நினைச்சா அது ரொம்ப தப்பு இல்லையா சாரதா? குருதேவர் தோத்துட்டார்னா நடுத்தெருவுக்கு வந்துருவாரு. ஆனா அவரோட சேர்த்து நம்ம ராஜ்யத்துடைய மான மரியாதையும் போயிடும்ல. இதுல அவர் மட்டும் தோக்க மாட்டாரு. மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயரும் விஜயநகரத்துடைய கௌரவமும் கூட தோக்கும். அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
இன்னைக்கு பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு உச்சி குளிர்ந்திருக்கும். நான் தோக்க போறேன் இல்லையா? இதை விட பெரிய சந்தோஷமான விஷயம் அவனுக்கு வேற என்ன இருக்க போகுது? ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. அந்த குப்தோட தாய்மொழி என்னன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறுத்துங்க, நிறுத்துங்க. இந்த பொருட்கள்லாம் எங்கடா எடுத்துட்டு போறீங்க?
நாம இந்த பாத்திரங்களை எங்கேயாவது ஒளிச்சு வைக்கிறது நல்லதுன்னு தோணுது குருஜி.
வீடு வாசல் இல்லாம நீங்க நடுத்தெரு வந்ததுக்கு அப்புறம் இந்த பாத்திரம் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படும் குருஜி.
நடுத்தெருவில் உக்காந்தா கூட உங்க நாக்கு ருசியை நீங்க சமைச்சு சாப்பிடலாம், அதுக்காக தான் ஒளிச்சு வைக்கிறோம்.
முட்டாளுங்களா!
இன்னைக்கு இவனுக்கு கிடைச்சிருச்சு.
தேவுடா தேவுடா தேவுடா, அம்மா தேவுடா தேவுடா தேவுடா.
இப்போ நீ என்ன சொன்ன? என்ன சொன்னன்னு சொல்லு.
தேவுடான்னு சொன்னா அதுக்கு அடிக்க போறீங்களா சொல்லுங்க.
நான் ஏன்டா அடிக்க போறேன்? முதல் முறையா எனக்கு பிரயோஜனமான வேலையை பண்ணிருக்கீங்க என் பிரிய சிஷ்யர்களே. நீ என்னோட பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வை சொல்லிருக்க.
அம்மா
என்ன தீர்வு குருஜி?
யாரையாவது அடிச்சோம்னா தாய்மொழியில தான் கத்துவாங்க.
எப்படி குருஜி?
இப்படி
அப்பா பா தேவுடா.
பாத்தியா பாத்தியா, மணி இப்போ அவனோட தாய்மொழியான தெலுங்குல வலிய ரொம்ப அழகா வெளிப்படுத்தினான். இது போதும். இப்போ நான் அந்த ஆளை அடிக்கிற அடியில உண்மையை சொல்லிடுவான். அவன் தாய்மொழி என்னங்கிறத நான் சுலபமா கண்டுபிடிச்சிருவேன். பிரச்சனை தீந்துரும்.
சொல்லுங்க, பதில் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்ல மாத்ருபாஷா குப்தா அவர்களே. கேட்காமலே உண்மை என்னங்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேன்.
அப்படியா? <laughs> இந்த ஆள் எதுக்கு இப்படி சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கா?
குருதேவர் ரொம்ப ஆவேசமா பாக்குறாரே, எதுவும் தப்பு பண்ணிடுவாரா?
தோத்துட்டீங்களா?
ஐயோ.
மகாராஜா இந்த ஆளை அடிக்கிறாரு. இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். அறிஞர்களுக்கு உங்க ராஜ்யத்துல எப்படிதான் மரியாதை கொடுப்பீங்களா என்ன? நான் ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார் இப்படி நடந்துக்கிறத வச்சுதான் பைத்தியம்னு இவரை நான் சொன்னேன். அப்ப நீங்க எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்கறதா சொன்னீங்க. ஆனா இப்ப நீங்க நியாயம் சொல்லுவீங்களா மகாராஜா? தாத்தாச்சாரியார் தோத்து போயிட்டாருன்னு அறிவிச்சு இவரோட மொத்த சொத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. அதோட தூக்கு தண்டனையும் கொடுத்துடுங்க. உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீங்க நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர்.
குருதேவா, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க? நம்ம விருந்தினரை அவமானப்படுத்திருக்கீங்க.
இல்ல மகாராஜா, இல்ல, நான் இவரை அவமானப்படுத்துறதுக்காக அடிக்கல. அது வந்து நான் என்ன நினைச்சேன்னா, நான் இவரை ஓங்கி அடிச்சேன்னா வலி தாங்காம தாய்மொழியில கத்துவாருன்னு நினைச்சேன். அது மூலமா பதில கண்டுபிடிச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா இவரு தாய்மொழியில கத்தல மகாராஜா.
குருதேவா, நான் உங்க மேல மரியாதை வச்சிருக்கேன். நீங்க தான் என்னுடைய வழிகாட்டி. ஆனா இன்னைக்கு நம்ம சபையோட கௌரவத்தை சுக்குநூறாக்கி என்ன கோவத்துக்கு ஆளாக்கி இருக்கீங்க. நீங்க தண்டனைக்குரியவர் ஆயிட்டீங்க குருதேவா.
ம்.